Karur இல் திமுக பெண் நிர்வாகியை கண்டித்து கர்ப்பிணி மருமகள் தனது பெற்றோருடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். திமுக பெண் நிர்வாகி தன்னிடம் வரதட்சணை கேட்டு கணவனோடு சேர்ந்து வாழ விடாமல் பிரச்சனை செய்வதாக புகார் தெரிவித்துள்ளார். திமுக பெண் நிர்வாகியான தனது மாமியார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோவிந்தராஜ் இணைகிறார். வணக்கம் கோவிந்தராஜ், இந்த தர்ணா போராட்டம் குறித்தான முழு விவரம்.
மாலதி, Karur இல் பார்த்தோம்னா திமுக பெண் நிர்வாகியை கண்டித்து அவரது மருமகள், அதாவது கர்ப்பிணி பெண் வந்து அவரது பெற்றோருடன் தர்ணாவில் ஈடுபட்டாங்க. தற்போது வரை வந்து வழக்கு பதிவு செய்யவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா அழகாபுரி கிராமத்தை சேர்ந்த லட்சுமண நாராயணன் மற்றும் தமிழரசி தம்பதியினர் வந்து ரம்யா 26 வயசு உள்ளவங்க. இவர் வந்து Karur அடுத்த காலம்பாறை ஊராட்சி பகுதியில வந்து திமுக தகவல் தொழில்நுட்ப அணி Karur தொகுதி ஒருங்கிணைப்பாளர் ஓவியா என்கின்ற கனிமொழி என்பவரின் மகன் கவியரசருக்கு திருமணம் நடந்தது. அதாவது ஒரு வருடத்துக்கு முன்பு நடைபெற்ற திருமணம் நடந்து முடிந்த நிலையில வந்து தற்போது 6 மாத கர்ப்பிணியாக இருந்து வருகிறார். இந்நிலையில பார்த்தோம்னா கவியரசன், அதாவது தாய் திமுக சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப பணியை சேர்ந்த பெண்ணும் இருவரும் சேர்ந்து வந்து 6 மாத கர்ப்பிணியாக உள்ள மருமகள் ரம்யாவை அடிக்கடி வரதட்சணை கேட்டும் கணவன் மனைவியை சேர்ந்து வாழ விடாமல் தடுப்பதாக கூறப்படுகிறது. இதனால் வந்து கணவனை சேர்த்து வைக்க கோரி மாமியார் வீட்டு முன்பு தனது தாயுடன் நேற்று மாலை அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். பின்னர் அந்த சம்பவத்தை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வந்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி வந்த நிலையில தற்போது வரை Karur ல வந்து எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில பார்த்தோம்னா கனிமொழி, அதாவது திமுக கட்சியை சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு செல்வாக்கு அதிகமாக இருந்து வருவதாக கூறி தற்போது அவர் சொந்த மாவட்டம், அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள காவல்துறை நாட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மாலதி.
கோவிந்தராஜ், கூடுதல் விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி.